வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். குற்றக்குழுவுக்கு சொந்தமான சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுவதாக பொலிஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவுக்கு சொந்தமானது என உறுதிப்படுத்தப்பட்ட 3092 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FUK Woodler தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பிரிவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
සංවිධානාත්මක අපරාධකරුවන් සහ කාර්යයන්ගේ වත්කම්
2025ஆம் ஆண்டு வரை 73 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. முக்கிய போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு சொந்தமான 354 பவுண்ட் தங்கம் அதில் அடங்குகின்றன. இது தவிர 72 வாகனங்கள், 35 வீடுகள் மற்றும் 37 ஏக்கர் காணி என்பனவும் அடங்குகின்றன. அதே நேரம் 67 கோடி ரூபாய் பணமும் அடங்குகின்றது.
හා ශ්‍රී ලංකා පොලිසිය කටයුතු කරගෙන යනවා.
கற்றல் உபகரணங்களுக்கான வரியை அரசாங்கம் குறைக்குமா என திஸ்ஸ குட்டியாராச்சி கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் எதிர்வரும் பாதட்டில் பாடசாலை கற்றல் உபகரணங்களுக்கான வரியை குறைக்குமா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து திஸ்ஸ குட்டியாராச்சி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
දැන් මේ වෙනකොට
ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டிலேயே கற்றல் உபகரணங்களுக்கான வரியை நீக்குவதாக அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. ஆனால் இன்னும் அதனை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. அடுத்த வருடத்துக்கான பாதீடு விரைவில் முன்வைக்கப்படவுள்ளது. இதன்போது அந்த வரி நீக்கப்பட வேண்டும். இந்த நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை அரசாங்கம் கூற வேண்டும். இல்லையெனில் வரி நீக்கம் செய்ய முடியாமைக்கான பதிலையும் அரசாங்கம் முன்வைக்க வேண்டும். அதே நேரம் சுய தொழிலாளர்களுக்காக வட்டி இல்லாத கடன் திட்டத்தை வழங்குவதாக அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. அந்த திட்டத்தை அரசாங்கம் முன்வைக்க வேண்டும். நீங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை தற்போது நிறைவேற்றி தாருங்கள். எங்களுக்கு முடியாதவற்றை மேற்கொள்ளுமாறு கூறியே மக்கள் உங்களுக்கு ஆட்சி பீடத்தை வழங்கினார்கள். நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் நீங்கள் கூறிய நன்மையான விடயங்களை அனுபவிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ප්‍රජාව විදියට අපි බලාපොරොත්තු වෙච්ච කරුණු කාරණා මේ ආණ්ඩුවෙන් ඉෂ්ට වුණාදෝ කියන තාර්කික ගැටලුවක්.
கிளிநொச்சி முகமாலை பகுதியில் அடையாளம் காணப்பட்ட குண்டுகள் நேற்று அகற்றப்பட்டன.
கடந்த 1ஆம் திகதி கிளிநொச்சி முகமாலை பகுதியில் அடையாளம் காணப்பட்ட 31 குண்டுகள் மற்றும் மேலதிகமாக நேற்று மீட்கப்பட்ட 6 குண்டுகள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினால் நேற்று அகற்றப்பட்டன. முகமாலை வடக்கு பகுதியில் வீட்டு உரிமையாளர் ஒருவர் தமது வீட்டில் கடந்த 1ஆம் திகதி குழி தோண்டினார். ஆபத்தான குண்டுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் வீட்டு உரிமையாளர் பல போலீசாருக்கு அறிவித்தார். அதற்கமைய நேற்று கிளிநொச்சி நீதிமன்ற உத்தரவின்படி வெடிகுண்டுகள் மீட்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு மாநகர சபை முதல்வர் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது நல்லூர் மேற்கு வீதியிலுள்ள நிலப்பரப்பில் நினைவேந்தல்களை நடத்த பலர் நிலத்தை குத்தகைக்கு கோருவதாகவும் இதனால் முரண்பாடுகள் ஏற்படுவதாகவும் குறிப்பிட்ட முதல்வர் அதை தவிர்க்க மாநகர சபை உறுப்பினர்கள் அக்காணியை குத்தகை அடிப்படையில் எடுத்து நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான முன்மொழிவு ஒன்றை பிரஸ்தாபித்திருந்தார்.
மாவீர தினம் வருது. அப்ப இதை ஒன்றுக்கு மேற்பட்ட தரப்பினர் வந்து கேட்டு இதை விவாத பொருளுக்கு உட்படுத்துறதால எனக்கு யாருக்கு கொடுக்குறன்ற ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத நிலையில இருக்கிறபடியா இதை நான் சபையில கொண்டாடுறேன்.
கௌரவ முதல்வர்களே, அது மாநகரசபைக்குரிய காணி தானே.
இந்த இடத்துல நிகழ்வை செய்யறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தரப்பினர் வந்து என்னட்ட அனுமதி கேட்கிறேன்.
காணியினை வாடகைக்கு கொடுத்தது கிடக்கு. யாருக்கு காணி யாரோட நாங்கள் வாங்குறது? எங்கட காணி தானே.
நான் இப்ப ஒரு பிரேரணையை முன்வைக்கிறேன். என்னண்டா, இந்த சபை காலத்துல நாங்கள் இந்த இடத்தை எடுத்து சபை உறுப்பினர்கள் மட்டும் இந்த சபை காலத்துல எடுத்து திலீபந்த நினைவேந்தலையும் மாவீரந்தையும் செய்யறதுக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து விட்டீங்கன்னா மற்ற வந்து எங்களோட அந்த ரெண்டு மூணு வழி அடிபடினமല്ലോ அதை வந்து எங்களோட நக்கப்பாட்டுக்கு அவர்கள்
இல்லை, இதுல நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாங்கள் எங்களுக்கு என்று சில கட்சி கொள்கைகள் இருக்குது.
நீங்க
அல்புரத்துறையப்பா காலத்தில் இருந்து எத்தனையோ பேர் சுடப்பட்டு கொல்லப்பட்டார்கள். முழு பேருக்கு நாங்கள் இதனை நினைவு கொண்டாடுவோம் என்று சொன்னால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாங்கள் ஆமோதிப்போம். இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வெளியில போய் சொல்லி போட்டு இந்த தீர்மானத்தை எடுப்போம்.
திலீபந்த நினைவேந்தலும் மாவீர தினமும் சபை காலத்துல சபை உறுப்பினர்கள் நாங்கள். ஆனா நாங்க
நாங்கள் இதுல வெளியில போறோம், நீங்க முடிவெடுத்துட்டு
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மீதான குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை எனவும் இந்த விடயத்தை வன்மையாக கண்டிப்பதாகவும் சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் கண்டனத்தை பதிவு செய்தனர். பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மீது முனைப்பகுதி மீனவர் சங்கம், விளையாட்டுக் கழகம் என்பவற்றை சேர்ந்தவர்களால் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதற்கு பருத்தித்துறை கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் AM Rajakumar, Saint Thomas சனசமூக நிலைய செயலாளர் ஆகியோர் கண்டனத்தை பதிவு செய்தனர்.
இப்போ உள்ள தவசாளருக்கும் சங்கத்துக்கும் சின்ன பிரச்சனைகள் வரலாம், அது எந்த இடத்திலும் இருக்கு. ஆனால் அந்த பிரச்சனை இந்த காரணத்தை வச்சு இல்லாத பொல்லாத பிரச்சனைகளை சொல்லி இன்றைக்கு வந்து என்னையும் இப்போ இருக்கிற தவசாளரையும் கொழி வைக்கிறதுக்காக எனக்கு தவசாளர் அடித்ததென்றும் டவுனுக்குள்ளே ஆக்களை விட்டு அடித்ததென்றும் பொய் பொய் தகவலை கொடுத்து அப்படியான ஒரு பிரச்சனை எனக்கும் அவருக்கும் இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தவசாளர் கிடைச்சிருக்கிறார் எங்கன்ற ஊருக்கு. அவர் உண்மையாகவே தந்த காசை செலவழித்து தான் இந்த லைட்டோ சகல ஒழுங்கையும், அதாவது வந்து தனியாக முனியை மட்டும் பார்க்க இல்லை. இன்றைக்கு எத்தனையோ இடம் அவருடைய பிரதேசங்கள் முழுத்திலையும் பார்த்து அவர் ஒரு குறை இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார். இது வேணுமென்று ஒரு தேவையில்லாமல் அவர்கள் ஒரு பழியை சுமத்தி, ஒரு மண்ணுக்கு ஒரு பழியை சுமத்தி, ஆனால் இது ஒரு போட்டியில் தான், ஒரு போட்டி பொறாமையில் தான் போய்கொண்டிருக்கிறதல்லாது, ஆனால் அவரில் வந்து அவரில் எந்த விதமான புள்ளியையும் நாங்கள் சொல்கிற அளவுக்கு இல்லை. சுருக்கு வலை முற்று முழுதாக நிப்பாட்டோம். இன்றைக்கு இந்த சுருக்கு வலையை நிப்பாட்டி எங்கண்ட மீனவர் தொழில் செய்கிறதா இருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஒரு தரையுமே நம்ப தேவையில்லை. இன்றைக்கு நாங்கள் தாராளமாக இந்த கடலில் நல்ல மாதிரி உழைச்சி கொண்டு நல்ல மாதிரி தொழில் பண்ணி கொண்டு எங்கள்ட பிள்ளைகளையும் படிப்பிச்சு கொண்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம். எங்களுக்கு இந்த பிரிவலையை நீங்கள் நிப்பாட்டுறது சரியான தவறு. பிரிவலையை எங்களை தடை செய்யாமல் தொழில் செய்ய விட்டு இந்த சுருக்கு வலையை முற்று முழுதாக தடை செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பருத்துறை கிழக்கு கடற்கரை ஓரங்களில் அகலப்பட்ட மண்களை கடற்கரை ஓரத்தில் குவிக்கப்பட்டு அது அந்த கடற்கரை ஓரங்களில் பரவும்படி கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினால் நகரசபைக்கு அனுமதி வழங்கப்பட்டு அதன் பிரகாரம்தான் அந்த மணல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இருந்த போதிலும் சென்ட் தோமாஸ் ஆலயத்தின் முன்னால் இருக்கிற மணல் தொடர்பாக பரப்புவதில் சில முரண்பாடுகள் ஏற்பட்டதன் நிமித்தம் தற்போது அது நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது. சென்ட் தோமாஸ் ஆலயத்துக்கு முன்னால் இருக்கிறது, அது சென்ட் தோமாஸ் ஆலயத்துக்குரிய உரித்துடையது. அதில் எவருமே உரித்து கொண்டாட முடியாது. அவ்வாறு அந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடத்துதுண்டா பங்கு தந்தையின் அனுமதியோடு செய்யலாமே ஒழிய தனிப்பட்ட எவரும் அதில் உரிமை கூற முடியாது. விளையாட்டுக் கழகத்துக்கு அந்த திடலில் எந்த ஒரு சட்ட அந்தஸ்தும் கிடையாது. அந்த வகையில் தான் அது பிரச்சனையாக ஒன்றாக இருக்கின்றது. ஒரு கட்சியின் ஆதரவோட சங்கங்களுக்குள்ள வந்து போட்டு தாங்கள் பெரியவர்கள் என்று நினைக்கிறார்கள். தாங்கள் தலை சிறந்தவர், கிராமத்தின் முக்கியமான புள்ளிகளை நினைக்கிறார். அவ்வாறான அல்ல. எந்த ஒரு அபிவிருத்தி திட்டத்தையும் முன்னுக்கு கொண்டு வரும் பொழுது கிராமத்தில் உள்ள சில ஆட்கள் அதை எதிர்க்கத்தான் செய்வார்கள். அது வந்த பிற்பாடு தான் அதில் நன்மை தெரியும். இப்பொழுது டக்ளஸ் போல் அவர்கள் வந்த பிறகு எங்களுடைய கிராமத்தில் கன முன்னேற்றங்கள் நடந்திருக்கின்றது.
போதைப் பொருட்களை கைமாற்றும் இடமாக பச்சிலைப்பள்ளி பிரதேசம் மாறி வருவதாக கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் கவலை வெளியிட்டுள்ளார். பச்சிலைப்பள்ளி பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாகவும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுடன் போலீசார் நல்ல உறவு நிலையில் இருப்பதாகவும் கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் கவலை வெளியிட்டுள்ளார். சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அண்மை காலமாக இந்த மணல் அகழ்வு நடவடிக்கை அதிகமாக காணப்படுகின்றது. பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் மட்டுமல்ல, வடக்கில பல பகுதிகளில் இந்த மணல் அகழ்வு நடவடிக்கை மிக மோசமாக நடைபெற்றுவது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. பொலிஸ் மா அதிபருக்கு நான் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறேன். பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் இருக்கின்ற போலீசாரினுடைய நடவடிக்கைகள் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. ஏனென்றால் நாளுக்கு நாள் மணல் அகழ்வு நடவடிக்கைகள், சட்டவிரோத நடவடிக்கைகள் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு விசேடமாக ஏற்பாடு ஒன்று செய்யும்படி. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான எந்தவித முன்னேற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. உதாரணமாக பச்சிலைப்பள்ளியில் மணல் கடத்தல் ஒரு வகையில் சென்று கொண்டிருக்கின்ற சமயம், இன்னொரு வகையில் இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்குகின்ற போதைப்பொருள் வியாபாரத்திலும் சில நபர்கள் ஈடுபடுகின்றார்கள். போதைப் பொருளை விற்பனை செய்கின்ற நபர்கள் போலீசாருடன் சிறந்த உறவு முறையில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வடமராட்சி கிழக்கிலிருந்து கடல் வழியாக வருகின்ற போதைப் பொருட்களின் ஒரு இடமாற்றுகின்ற இடமாக, கைமாற்றுகின்ற இடமாக பச்சிலைப்பள்ளி பிரதேசம் காணப்படுகின்றது. அண்மை காலத்தில் மணல் திருட்டில் ஈடுபடுகின்ற நபர்கள் போலீசாருடைய நடவடிக்கை காரணமாக மணலை ஏற்றி கொண்டு செல்கின்ற போது வீதிகளில் அந்த டிப்பர் வாகனத்தினுடைய மணலை கொட்டி விட்டு செல்கின்றனர். இதனால் பாரிய அளவு ஆக்சிடென்ட்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த விடயத்தையும் போலீசார் எதிர்வரும் காலத்தில் மிக சிரத்தையோடு முன்னெடுத்து டிப்பர் வாகனங்கள் முன்னெடுக்கின்ற போது உடனடியாக எங்களுடைய பிரதேச சபைக்கு அல்லது பிரதேச செயலகத்திற்கு தகவல்களை வழங்குகின்ற போது நாங்கள் அந்த மக்களுக்கு சுமூகமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை வழங்க முடியும்.
மன்னாரை சேர்ந்த நபர் ஒருவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். மன்னாரில் படகு மற்றும் இயந்திரத்தை திருடிய நபர் ஒருவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். மன்னார் எமில் நகர் பகுதியில் வசித்து வந்த நபர் ஒருவர் பெனங்கட்டி கொட்டு பெரிய பாலத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு ஒன்றையும் இயந்திரத்தையும் திருடி தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த நபர் தப்பிச் சென்ற நிலையில் மன்னார் படகு நேற்று தமிழ்நாடு மண்டபம் மரக்கார்பட்டினம் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் தப்பிச் சென்ற நபர் தொடர்பில் எந்த தகவல்களும் வெளியாகவில்லை. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருப்பதாகவும் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த நபர் 2 தொழிலாளர்களின் படகு மற்றும் இயந்திரத்தை திருடிச் சென்றதால் 2 குடும்பத்தினரும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றனர். வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் கீழ் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் நேற்று ஆராயப்பட்டது. வடக்கு மாகாண விவசாய மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோக மற்றும் சுற்றாடல் அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. விவசாய அமைச்சு, விவசாய திணைக்களம், கால்நடை அபிவிருத்தி திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம் என ஒவ்வொரு திணைக்களத்தினதும் முன்னேற்றங்கள் தனித்தனியாகவும் விரிவாகவும் ஆராயப்பட்டன. ஒவ்வொரு திட்டங்களினதும் முன்னேற்றம் மற்றும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆளுநரால் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், ஆளுநரின் செயலாளர், விவசாய அமைச்சின் செயலாளர், நிதி திட்டமிடல் பிரதி பிரதம செயலாளர், விவசாய திணைக்கள பணிப்பாளர், நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர், கால்நடை அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர், மாவட்ட பணிப்பாளர்கள் பங்கேற்றனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.